செம்பரி ஆட்டுக்குள்ளே போய் சேர பார்க்குறாங்க. நம்ம நண்டு தான் இழுத்து போகிறோம். நண்டு நடுத்தரு நண்டு. வா வா ஹா வா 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 ஹா ஹா பொறுமை ஹா ஹா ஹா. நட நட போயிட்டாங்க ஒரு போ. நட நட அங்கே போ. என்கிட்ட எதுக்குன்னு என்ன கேமரா கொடுத்த கொடுத்துருக்க? நடரா போடா. இந்த செம்பரி ஆடு போகுதுடா, அவங்க வேறு பக்கம் போகிறாங்கடா, இங்கிட்டு போடா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். பயவுள்ள இன்னைக்கு தான் அம்மாசி, அதனால நம்ம மாப்பிள்ளையா நான் போகிறானா பயவுல காலை கட்டி வர்ற வழியில் ஒரு ரெண்டு வீடுக்குள்ளே ஜம்ப் பண்ணிட்டேன். எப்படியோ ஒரு வழியாக பிடிச்சிக்கு வந்தாச்சு. சரி வாங்க நம்ம கட கட கடன்னு ஆரம்பிப்போமா? இல்லை நிறைய ஆள் இருக்காங்க. என்ன மொச கண்ணி போடுறாங்கன்னு நினைக்கிறேன். நேற்றே போட்டுருந்தாங்க, இன்றைக்கும் கண்ணி போடுறாங்களா என்னன்னு தெரியல. நாய் வச்சுருப்பாங்க அதிகமாக, வேட்டை நாய். பயவுல அதை பார்த்தா என்ன தெரிச்சு ஓடி போவாங்களே இவங்க. தட தடன்ட்டு இந்த நண்டு ஒரு பக்கம் இழுத்து போதும்பா. இந்தா நண்டே நண்டு காலில் ஒரு முள் இருக்குது, அதை வேறு ஆப்ரேஷன் பண்ணணும். இந்தா வருதுங்க ராஜபாளைய நாய், நல்லா வேட்டை நாய். எந்தா நிற்கிதா நிற்கிதா கா கழுத்தில் வார் போட்ட மணிக்கு பயவில் எவனும் பார்க்கல. பூச்சை அத்தே பூச்சை அது ஒரு பூச்சை. ஆனால் இது வளர்ப்பு நாய், அந்த அளவுக்கு ஆடெல்லாம் எதுவும் தொடாது. அது பாட்டுக்கு ஒதுங்கி போயிடும். ஆடை பார்த்தா பயந்து ஓடி போயிடும். நம்ம பசங்க அதை பார்த்தோன்னே வெறிச்சு ஓடி போவாங்க. ஒரு நண்பர் வேறு வித்தியாசமான ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார், நேற்று கேட்டிருந்தாரு. தப்பு இல்லை, நீங்கள் பீடி அடிப்பீங்களான்னு கேட்டிருந்தாரு. இல்லை நண்பா, நான் பீடி அடிக்கிற பழக்கம் இல்லை, எனக்கு எந்த ட்ரிங்க்ஸு எந்த பழக்கம் கிடையாது. சொல்ல போனால் எனக்கு சோசியல் மீடியாவில் அக்கௌண்ட்டே கிடையாது. ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எதுவுமே நமக்கு அக்கௌண்ட்டே கிடையாது. ஒரே அக்கௌண்ட்டு யூடியூப், கூகுளோட நம்ம பாட்டிட்டாச்சு, மற்ற எதுவுமே இல்லை. அதனால் நம்மளுக்கு ட்ரிங்க்ஸு எந்த அந்த பழக்கமே நமக்கு கிடையாது நண்பா. அப்போ இருந்து இனிமேலும் சரி, இதுக்கப்புறம் சரி. நான் நேற்றே சொல்ல மறந்துட்டேன், நம்ம கன்னிக்குட்டி நேற்றும் வரல மேய்ச்சலுக்கு, இன்றைக்கி வரல. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம கன்னிக்குட்டிக்கு ஒரு காம்பில் பருவனக்கா கொஞ்சம் வந்திருக்கு, அதாவது மடி நோய் மாதிரி. அதுக்கு தான் கத்தாழையை நேற்று ரெண்டு நாளையும் தேய்ச்சிக்கிட்டு தான் இருக்கும். கத்தாழையும் மஞ்சளையும் சேர்த்து ஒன்றா வச்சு தேய்ச்சினா கொஞ்சம் வத்திருச்சுங்க. இன்னும் ஒரு ஒரு நாள் ஏதாவது ஆரம்ப ஸ்டேஜில் எப்படியோ பார்த்து விட்டாச்சு. இதுவே ரொம்ப முத்துற ஸ்டேஜில் இருந்தால் ஸ்கைப்பால் மாதிரி விட்டுருந்தோம், அது ரொம்ப மடி நோயாக இருக்கும். அதனால் பால் காம்பு சோடையாயிரணும். அதனால் இப்போயே நாங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் பிடிச்சி தேய்ச்சிட்டோம். மற்றபடி பாலுக்கு எதுவுமே அந்த சலங்கெல்லாம் எதுவுமே கட்டலை, லைட்டாக அப்போ தான் வருது. ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நல்லா கத்தாழையை வச்சு தேய்க்கிறனால கொஞ்சமாக வத்திருச்சுங்க, பரவாயில்லைங்க, நல்லா கேட்குது. அதனால தான் ஒரு மூணு நாள் வத்துற வரைக்கும் வீட்டில் கிடக்கட்டும். அதுக்கப்புறம் அது சரியான பின்னாடி நம்ம மேய்ச்சலுக்கு பற்றிக்கிடுவோம். ஆனால் என்ன, வீட்டு மேய்ச்சல் கொஞ்சம் காட்டு மேய்ச்சல் மேய்ச்சல் நல்லா பால் ஊறும். பயவுல என்ன செய்ய, நான் கத்தாழை தேய்க்கணும். மூணு நேரம் தேய்ச்சா தான் கொஞ்சம் காலையிலேயும் மதியம் சாயந்தரம் தேய்க்கும் போது தான் கொஞ்சம் சீக்கிரம் வத்துது. இதுவே ரெண்டு நேரம் தேய்ச்சுன்னா கொஞ்சம் லேட்டாக போகுது. நம்ம வரி குதிரை மகன் போகிறான் பாரு, நீ நல்லா வளர்த்தி கால் வளர்த்தி ஆள் நல்லா வளர்ந்துருக்கான் பயவுல. என்ன ஒத்த குறுக்கு பயவுள்ள. இது என்ன போயர் கிராஸா என்னான்னு எனக்கு சரியாக தெரியலங்க. போயர் கிராஸ் மாதிரி தான் தெரியுது, ஆனால் கொடியாடு கிராஸான்னு தெரியல. கொடியாடு கிராஸ் இப்படி வராது. ஆனால் நல்லா ஹைட்டாக நடுவடியாக இருக்காங்க. இன்னும் காய் அடிச்சாச்சு, இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. நண்டு நடுத்தரு நண்டு, உன்னைத்தான் நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். எங்கே போனாய்? காலில் ஆப்ரேஷன் பண்ணணும், ரைட் காலா லெஃப்ட் காலா? இந்தா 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 லெஃப்ட் கால் மாதிரி தான் தெரியுது. இல்லை முள் இல்லைங்க, ஒரு கல். இந்த பழத்தில் இவ்வளோ பெரிய கல் கிடக்குங்க. கல் மாட்டிச்சாதான் பய விழுந்தா இப்போ கொஞ்சம் நல்லா நடக்கல. போன தடவை ஈத்துல கண்ணு மைய கருவாச்சி இவங்க தான் மொதல் குட்டி போட்டாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி தான் தெனாவட்டு பலூன்லாம் குட்டி போட்டுச்சு. ஆனால் இந்த வட்டம் இவளுக்கு தான் தெனாவட்டு பலூன்லாம் முன்னாடி குட்டி போட்டாங்க. ஆனால் கருவாச்சி கண்ணுமை ஏன் என்ன குட்டி போடலன்னு ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருந்தாரு. நண்பா எந்த குட்டி போகிறது மொதல் முக்கியமான நண்பா, எந்த குட்டி குட்டி போட்டு அடுத்து கரெக்டாக நாற்பது நாளில் அடுத்து செனை கரெக்டாக பருவத்துக்கு வேட கடா வரட்டுதோ அந்த ஆடு கரெக்டாக அந்த அஞ்சு அஞ்சு மாதம் நூற்றம்பது நாள் சொல்கிறாங்களே அது கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும். அதுதான் தாயாடு. மொதல் தலை ஈத்து கண்ணு மையி, அது ரெண்டாவது ஈத்து ரெண்டாவது தடவை ஈத்துக்கு வர்றதுக்கு ஒரு ரெண்டு மாதம் எடுத்துக்கிறோம். அதே போல் தான் நம்ம கருவாச்சி எடுத்துக்கிட்டா இப்போ குட்டி மாவு அப்படி தான் எடுத்துக்கிறா, கொஞ்சம் டைமிங் ஆகும். ஆனால் க வரி குதிரை சீக்கிரமாகவே எடுத்துக்கிச்சு. ரெண்டாவது ஈத்து தாண்டிச்சுன்னா அது தாயாடு தாங்க. கரெக்டாக நாற்பது நாளில் குட்டி உங்களுக்கு அஞ்சு அஞ்சு மாதத்தில் கிடா வரட்ட ஆரம்பிச்சிடும். டக்குன்னு கு குட்டி போட்டு அடுத்த நாற்பது நாளில் கிடா வரட்ட, அடுத்த கரெக்டாக அஞ்சாவது மாதம் நூற்றம்பது நாளில் உங்களுக்கு அடுத்த குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். அதனால தான் கொஞ்சம் பின்னாங்கி வரும். இப்போ பழு நல்லா கரெக்டாக அதில் ஃபாலோ பண்ணிக்கிட்டே கரெக்டாக நாற்பது நாளில் வந்துக்கிட்டே இருக்கா. நம்ம டைனோசர் ஆனால் கொடி ஆடுகள் வந்து கொஞ்சம் லேட்டாகுன்றாங்க. நம்ம டைனோசர்ஸ் வந்து ஒரு ரெண்டு மாதம் கிட்ட எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அடுத்த மாதம் ஆறு மாதத்துலேயே தெரிஞ்சிடும் நாற்பது நாளில் எப்படி குட்டி போடுறாங்களான்ட்டு. ஆனால் மற்ற ஆடெலாம் தாயாரெலாம் கரெக்டாக அந்த நாற்பது நாள் தாங்க. அதனால் எந்த ஆடு குட்டி போட்டு நாற்பது நாள் விரட்டுதோ அதை அடுத்தது கரெக்டாக ரெடியாகி இருக்கணும். அதனால் குட்டி போடுறது எது முன்னாடி போடுறது முக்கியம் இல்லை, எது முன்னாடி ஆடு கெடா விரட்டுறது தான் முக்கியம். பார்ப்போம் டைனோசர்ஸ் எப்படின்னு. ஏன்னா போன ஈத்தில் நம்ம டைனோசர்ஸ்க்கு ஒரு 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 மாதம் ஒன்றரை மாதம் பின்தாங்கி போச்சு. இதனால் வயசு தான் போய்க்கிருக்கு. கிடா வேறு சரியாக இல்லாமல் இருந்துச்சு. இந்த வட்டம் நம்மக்கிட்ட கிடா இருக்குது. கரெக்டாக நாற்பது நாள் பயப்பட விரட்டுறேன். காலையில் விரட்டிட்டு அப்பாவை செய்ய ஊர்லேருந்து விரட்டிக்கு வர அவள் விரட்டி உங்ககிட்ட அங்கிட்டு ஓடுறா பயப்பில் என்னெல்லாம் போல பைக்கு கீக்கு எதுவும் வரல. பைக்கு வந்து பைக்குள்ளே முளைச்சிக்கிருவா. அதான் பையன் ரோட்டில் கொஞ்சம் பற்றி வருது, ரொம்ப ரொம்ப சிரமம். அதே போல் கன்னி குட்டின்னு இருக்கால, அவளும் ஒரு ரெண்டு மாதம் எடுத்துக்கிருவா கொஞ்சம் அடுத்த ஈத்துக்கு வர்றதுக்கு. ஏன்னா அந்த மொதல் குட்டியை ரொம்ப பாசமாக வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு எந்த ஒரு குட்டியும் கொஞ்சம் கிடா வரட்டாமலே தெரியும். நம்ம ஊமுச்சி அப்படித்தான் ஒரு காலத்தில் இந்த சின்ன வளர்ச்சியை குட்டி போட்டுட்டு அடுத்த சூர்யாவுக்கு ஒரு ரெண்டு மாதம் எடுத்துக்கிட்டா இப்போ அடுத்தடுத்த குட்டிகளுக்கு வெள்ள மாட்டேன் எனக்கு கரெக்டாக அந்த நாற்பது நாளில். அதுக்கப்புறம் அந்த இப்போ ரெண்டு குட்டி போட்டுருக்கலாம், அது ரெண்டு கரெக்டாக அப்படியே மாறிக்கிட்டா. ஒரு நண்பர் வேறு லைவ் வீடியோ போடுங்க போடுங்கன்னு நிறைய தடவை கேட்டுக்கிட்டே இருந்தார். நண்பா லைவ் வீடியோ உங்கள் டவர் ப்ராப்ளம் ரொம்ப மோசமாக இருக்குது வர வர. அதனால் நான் லைவ் வீடியோ போட்டேன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடியோ காலில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு ஓடி போயிருவீங்க, உட்காரவே மாட்டேங்க. அந்த அளவுக்கு மோசமாக கொடூரமாக இருக்கும். அதனால் ஏற்கனவே ஒரு வீடியோ இருக்குது, அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா லைவ் வீடியோ கண்டிப்பாக கேட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா கொஞ்சம் ஃபைவ் ஜியாக இருந்தாலும் நான் வில்லேஜ், இங்கே ஃபோர் ஜி கிடைக்கிறது பெரும்பாடுங்க. நானே வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு நாளைக்கு மரத்து மேலே ஏறுற நிலமையாக இருக்குது. அந்த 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 அளவுக்கு நான் ரொம்ப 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 லோவாக இருக்குது. ஏன்னா இங்கே கொஞ்சம் டவர் சுத்தமாக எதுவுமே கிடைக்கல. கொஞ்சம் ஜியோ ஏர்டெல் கொஞ்சம் கிடைக்கிது. ஆனால் அதோட நெட்டு காசுலாம் பார்த்தீங்கன்னா அந்த அப்படியே அதோட சரி, இனிமேல் சிம்மே வேணான்ட்டு ஓடி போயிருவீங்க. அந்த கொடூரமாக இருக்குது. அது போக வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுற அந்த ஒவ்வொரு வீடியோக்கும் நாலு ஜிபி அஞ்சு ஜிபி அப்லோட் பண்ணுமா டெய்லியும். ரொம்ப ஜியோ வச்சு தான் யூஸ் பண்ணிக்கிறேன்.
எதிர்காலத்தில் நான் லைவ் வீடியோ கண்டிப்பாக போடுறேன், ஓகேவா? எப்படியும் கிபி இரண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே போட்டுருவேன் நண்பா. தப்பாக சொல்லலை நண்பா, உண்மையிலே கொஞ்சம் இதாக இருக்குது. டவர் கிடச்சா நான் கண்டிப்பாக போட்டுருவேன். அது சரியாக கிடைக்க மாட்டேங்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் ரெண்டு மூணு தடவை. அந்த அளவுக்கு வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் ஆடியோ வந்துடுது, வீடியோ குவாலிட்டி அப்படி விட்டு விட்டு வருது. கடைசியில் காஞ்ச கோரப்புலாம் கடிக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எம்புட்டு கோரை பச்சை பசேன்னு இருந்துச்சு. இவ்வளோ அந்த குறையெல்லாம் தொட மாட்டேன்ட்டாங்க. நான் கெஞ்சினே நிப்பாட்டுவேன் மடக்கி மடக்கி. அப்போல்லாம் ஓடா நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுனாங்க. இப்போ பாருங்க, இந்த காஞ்ச புல்லு ஒத்த கோரை புல்லுக்காக முட்டி போட்டு போகல ஒருத்த பாரு, இது கிடைக்குமா அது கிடைக்குமான்னாங்க. சொல்லும் போதே கேட்கணும், எதுவும் கேட்டேன். ஆனால் நேற்று கேட்கணும் கேட்கணும்னு நினச்சி மறந்து போயிட்டேன். இது என்ன மரம் நண்பா, என்ன இருங்க வரேன் கிட்டக்க போய் அந்த இலையை காட்டுறேன் உங்களுக்கு. இலை எங்கே இருக்குது? இந்த இருக்கும் நான் எட்டுற இலை, இந்த இலை இது என்ன மரம்? யாராவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், தெரியுதா உங்களுக்கு? கிட்ட கூட ஃபோக்கஸ் பண்ணி கட்டுறேன். நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு, ஆனால் நிழல் அந்த அளவுக்கு கிடையாது. என்ன மரம் எனக்கு சரியாக தெரில நண்பா. நேற்றே கேட்க நினச்சி மறந்து போயிட்டு. அது வந்து ஈச்ச மரம், அதனால தெரியும். நான் சில இடத்துல இச்சி மரம்னு சொல்லுவாங்க, ஆனால் ஈச்ச மரம் தான் அது பேர். இலையை பிடிங்க கொடுத்தா ஆடு தின்னுதான் பாப்போமா, தின்னுன்னு நினைக்கிறேன். திம்பாங்க. நம்ம வந்து பார்க்குறா, ஆஹா இது வேணாம், இது ரொம்ப கொடூரமான விஷமாக இருக்குது, அதனால நம்ம கொடுத்து கொல்ல பாப்பறியா நினச்சிட்டான். ரோஜே வேணாமா, அது இது ஆடு தின்னாத போல். ஒருத்தன் கச்சாம்மா வேறு, என்னடா தண்ணி தாக இருக்குதா? அன்றைக்கி மாதிரி குடத்துக்கு தலையை விட்டு நீ தான் குடத்துக்கு தலையை வெட்டுவேன், இந்த தின்னுப்பாரு. ஏ திம்பியா? வேணாம் வேணாம், ஏதோ கெட்டதை கொடுக்குறான்னு நினைக்கிறேன் அவன் பயப்பில்லை, அந்த தின்ன மாட்டேன்றான். தொட்டு தொட்டு கீழே போட்டுறான் பாரு. ஐ டைனோசர்ஸு கரண்ட்டுக்கிட்டே கூட்டி போகாத, திரும்பங்கிட்டே எங்கே போகக்கூடாதுன்னு அங்கே தான் போகிறீங்க. கரண்ட்டுக்கிட்டே உரசிக்கிட்டு இருக்கிற. ஹே ஹே தள்ளி போ. ஏ குட்டியாம்மா, போஸ்ட் மரத்துக்கு என்ன பண்ணுற? எல்லாமே ஒட்டு போட்டு வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் கிட்ட போக தப்பு. போடு போடு, அடிக்க போருமே, அடிக்க போருமே, ஆத்தா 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 ஓடு. கரண்ட் கிட்ட பாருங்க, எல்லாமே ஒட்டு போட்டு ஒட்டு போட்டு வச்சுருக்காங்க. டேய் நமக்கு அது பாட்டுக்கு விளாட்டு சேட்டைக்கு கிட்டலாம் வந்து அது பாட்டுக்கு கடிச்சிக்கிறதுக்கு வாயை வச்சுக்கிட்டு அதுக்கு தான் போஸ்ட் மரத்துக்கிட்ட வந்து நின்றுட்டா உத்து பார்த்துக்கிட்டே நிற்கணும். சேட்டை வெள்ளாடு அப்படியே கோபுரம் விட்டா கோபுரத்தையே கலைச்சிருண்டாங்க. என்னமோ பண்ணிக்கிருக்காளே, ட்ரைனிங் எடுக்கிறா, என்ன பண்ணுறா? ஸ்கைபாலே ஸ்கைபாலே what are you doing? என்ன பண்ணிக்கிருக்க? ட்ரைனிங் எடுக்கிறியா? ஆ கொம்பு என்ன பதம் திட்டுறீங்களா? ஆ திட்டுங்க, முட்டி தள்ளுங்க, மரத்தை நகட்டி வைங்க, தள்ளி நகட்டி வச்சிருங்க, ஒரு இன்ச்சு தள்ளி வை. கைப்பாலே கைப்பாலே, ஆ முட்டை, ஆ ஆ பத்தலை பத்தலை தள்ளு, ஆ தம்பு இல்லை, நல்லா சாப்பிட்ணும், பிரியாணியாக சாப்பிடு. ஆ ஆ பத்தலை, அவ்வளோதானா? நம்மளால் முடியாது ரெண்டியா, வா போவா, எல்லாம் போயிட்டாங்க. ஒரு இங்கேயே நின்று நட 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 நடங்க, உள்ளே போவாங்க. ரெண்டு கொடியை கடிங்க, இங்கேயே நின்றுக்கிட்டாங்க. இந்த காஞ்சதை பிடிச்சி நின்றுக்கிறீங்க, வாங்க ஓடியா. இந்த வரேன் பாரு, இந்த வர்றேன், இங்கேயே நின்றுக்கிறீங்க, போங்க. வந்து எங்கே நிற்காதீங்க, கரண்ட்டுக்கிட்டே நின்றுக்கிறீங்க, என்ன போகாம தரீங்களா? ஓடு ஓடு. ஆ ஆ சீக்கிரம் ஆட்டத்தை ஆரம்பிக்க, இன்னைக்கு லஞ்சை சீக்கிரம் வேகமாக முடிச்சிடணும். என்ன சட்டு புட்டுன்னு இறங்கல பாரு. இந்த கள்ளி செடியை பிடிச்சது, இந்த இந்த கள்ளி செடியில் இருக்க டேஸ்ட்டை விட மாட்டுறாங்க. இப்போ ஈண்ட எல்லா குட்டிகளும் பிறந்த குட்டிகள் எல்லாமே கொஞ்சம் பரவாயில்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கிற ஆளுங்க இப்போ தான் நல்லா ஏன்னா நம்ம பூச்சி மகன் தான் மொதல் நல்லா மலிச்சு மலிச்சுன்னு தவிக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் ஒரு பத்து பாஞ்சு நாள் பிறந்து பத்து பாஞ்சு நாள் வரைக்கும் எப்படியாவது பக்குவமாக பார்க்கணுங்க. ஒரு ஒரு இருபது நாள் கிட்ட தாண்டிடுச்சுன்னு வச்சுக்க குட்டிகள் அப்புறம் நல்லா அந்த தாயை பாத்திரம் பாலை குடிக்க டக்கு டக்குன்னு தவா ஓட ஆரம்பிக்க கரெக்டாக இருக்கும். அந்த மொதல் பதினஞ்சு நாள் வரைக்கும் குட்டிகளை எந்திரிச்சு நிற்கிதா, கால் நல்லா இருக்கா, பால் குடிக்குதா இல்லை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் தான் அவங்க கொஞ்சம் குட்டிகளை காப்பாற்ற கஷ்டம். ஒரு இருபது நாள் தாண்டிட்டா அதுக்கப்புறம் குட்டிகளை காப்பாற்றிடலாம். அதுக்கப்புறம் கழிச்சல் கழிச்சல் எது வந்தாலும் மா இற கடிச்ச முன்னாடி நம்ம அதுக்கேற்ற மாதிரி டேப்லெட் போட்டு கொஞ்சம் கம்மியாக போட்டு கரெக்டாக பார்த்துக்கலாம். ஆனால் மொதல் பாஞ்சு நாள் வரைக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஸ்கைபால் பிள்ளை மூணு பிள்ளை அதே மாதிரி தான் பிறந்து ஒரு வாரம் கழித்து கரெக்டாக ஏழு நாள் கழிச்சு அது வேலையை கட்டிடுச்சு. அப்படியே நாலு கால் நடக்க முடியாமலே போயிடுச்சு. மூணு குட்டிக்கு அப்படி தாங்க இருந்துச்சு. அப்புறம் லைட்டாக டானிக்கை கொடுத்தா கொஞ்சம் சும்மா லைட்டாக தேத்தாச்சு. இப்போ நல்லா அப்படியே ரவுண்டு கட்டுறாங்க. விட்டால் அப்படியே வீட்டை சுற்றுவாங்க. ஆனால் கட்டி அடைச்சி போட்டு வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ஒரு ரூபா ஒரு மாதம்லாம் ஆச்சே கட்டுப்படுத்த முடியாது. பாதி பேர் தான் இருக்கீங்க, பாதி பேரை காண மாடா. எங்கிட்டா போயிட்டாங்க. அஞ்சு பேர் தான் இருக்காங்க. மீதி இருக்க ஆளெல்லாம் ஒரு பையனை காணாமே ஓடிட்டாங்களா எங்கிட்ட வெயில் தாங்காமல். பொறுமை ஒரு பொறுமை அவனை எல்லாம் எங்கே தான் இருக்காங்க, இந்த இருக்காங்க, இந்த இருக்காங்க. இந்தா வட்ட செயலாளர் இருக்காரு, அந்த வருஷம் வராங்க. ஓடியா தா தா தா. யாருக்குடா வேப்பவங்களும் வேணும். எட்டுமான்னு தெரில, வளையுது. ஓ மரங்கிற உடஞ்சிராப்பா. இரு வரேன், நல்லா இழுத்துக்கிறேன், நல்லா இழுத்துக்கிறேன். ம் இல்லைடா வாடா, தின்னுடா தின்னுடா தின்னுடா, வாடா வாடா, ஓடியா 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 ஓடியா. இந்தா இந்தா இந்தா, வா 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 வா. தின்றது எங்கடா ஆத்தே குப்பு உடஞ்ச போலடா, எனக்கு அப்படி தான் தெரியுது. தின்றாலும் கெடுக்க போட்டு தின்றுக்க, அவ்வளோதான் இழுக்க முடியுது. இதுக்கு மேலே இழுக்க முடியல. சாப்பிடு சாப்பிடு, சண்டை போடாமல் சாப்பிடுங்க. நல்லா முத்துன கொலை. இந்த மாதிரி கொலைலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் இதாங்க நல்ல புழு டிவாமிங்க நல்லா பண்ணும். ஆடுகளுக்கு இந்த கொலையை காலம் காத்தால ஒரு ரெண்டு நாள் கட்டினாலே போதுங்க. அப்படியே வகுத்துக்குள்ளே இருக்க புழுவெல்லாம் அப்படியே பூச்சியெல்லாம் கீரி பூச்சியெல்லாம் அதில் செத்து போக ஆடு செம்மையாக இருக்குங்க. நல்ல முத்துன கொலை கிடைக்க மாட்டேங்குது. இந்தா ஆஹா இது தூரமாக தாண்டா இருக்குது. இருங்கடா வர்றேன், இதோ வர்றேன். காட்டுக்காரர் யாரும் இல்லை. இந்தா இருந்தாங்கன்னா சத்தம் போடுவாங்க. இந்தா இருக்கிற அளவுக்கு சின்ன கொலை அப்படின்னு தான் திண்டுக்க. இன்னைக்கு தெற்கு பக்கம் நல்லா மழை இறங்குதுங்க. இப்போ தான் லைட்டாக குமுறுது. இன்றைக்கி நிறையா மேகம் வந்திருக்கு. அது எனக்கு தெரிஞ்சு மழை இன்னைக்கு கன்ஃபார்மாக ஆடி மழை வரப்போகுதுங்க. டமால் டிமால் இடி ஆடி மழைலாம் சும்மா பட்டை அகலக இடி மின்னல்லாம் இருந்தாலும் நின்னா நீ சத்தமாக மேயலைங்க. பசங்க ஒரு பொட்டு கூட சரியாக மேயலை. புல் இருந்தால் தான் நல்லா மேய்வாங்க. அவங்களுக்கு ஏற்ற புல் இல்லை. அதனால நம்ம சாயந்தரம் அங்கே ஓடை இது போகணும், ஓடைக்கு போனால் தான் புல். அது வரைக்கும் எப்படி தாக்கு பிடிக்க போகிறோம். முதல் தண்ணிக்கு விடணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு மணி நாலு மணிக்கு நல்லா மழை இறங்கிரும் போல். ஆனால் வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது. ஏன்னா ஆடி காற்றா அப்படியே நேராக கிழக்கே கொண்டு போயிடும். நமக்கு இந்த பக்கம் வடக்க தள்ளி வராது, சொல்ல முடியாது. காற்றடிக்காமல் இருந்துச்சுன்னா சும்மா பொழந்து கட்டிடும். இல்லைங்க இல்லைங்க வரட்டும். நீங்கள் முன்னாடி குடிச்சிட்டீங்க, அவன் இன்னும் வராமல் இருக்காங்க. சீக்கிரம் வா, ஓடியா ஓடியா, அவங்க குடிச்சிட்டாங்க கிளம்ப போகிறாங்க. ஓடியா வா வா வா. மாடு வருது, பலூன் பாய்ஸு தள்ளிக்க, தண்ணி தாகத்துக்கு வேகமாக பிச்சுக்கிட்டு வருது. ஆனால் அது அந்த பக்கம் போகுது. மணி கரெக்டாக மணி மூன்றாங்க. இப்போ இருந்து பிடிச்சோம்னா போகலாம்.
ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா மேகமெல்லாம் அப்படியே சூழ்ந்து கொண்டே வந்து கொண்டே இருக்கிறது. சொல்ல முடியாது, சாரல் வரலாம், மழையும் விழுகலாம். அதுக்குள்ளே அங்கே போயிடணும்னு பார்க்குறேன். செம்பரி ஆடு சத்தம் கேட்டோன்னே வேமா வர்றேன் பாரு நம்ம மாப்பிள்ளை. நம்ம கபாலியோட கூட்டம் தான் வந்து இருக்காங்க. அங்கிட்ட ஒரு செம்பரி ஆடு, இங்கிட்ட ஒரு செம்பரி ஆடு, எல்லாம் மேய்ச்சல் குறைச்சி வச்சுக்க. இந்த கெரா தான் இப்போதைக்கு மேய்ச்சல் செம்பரிக்கா. நான் ரொம்ப நாள் கேட்கணும் கேட்க நினச்சிங்க. இதுவும் ஒரு புளியம்பூர், இது ஒரு புளியம்பூர். இதில் எதுக்கு ஒரிஜினல் புளியம்பூர்? எனக்கு ஒரு டவுட்டு எனக்கு. ஏன்னா இது ஒரிஜினல் கூட வேணாம். ஏ புளியம்பூர்னா இப்படி இருக்குமா இப்படி இருக்குமா, வித்தியாசமாக இருக்குங்களா? ஆனால் இதுவும் புளியம்பூர் தான் இந்த கலரு. ஆனால் இது எப்படி சொல்ல, இந்த வல்லநாடு ஏரியான்னு வாங்க தூத்துக்குடியில், அந்த நெல்லை கொஞ்சம் நெடுபடியாக இருக்குது சில ஏரியாவில். வல்லநாடு புதியம்புத்தூர் இந்த ஏரியா பக்கம் நல்லா இருக்குது. ஆனால் இதுவும் ஒரு நல்ல புளியம்பூர் தான். எனக்கே வித்தியாசமாக இருக்குது. புளியம்பூரில் ரெண்டு வகையாக இருக்குது. பயப்புள்ள இவன் செம்பூர்னுவாங்க, அதாவது வெள்ளைப்பூர் அப்படின்ட்டுவாங்க. ஆனால் நம்ம டைனோசர் தான் புளியம்பூர்லேயே கொஞ்சம் நல்லா இருக்கா. ஆனால் வித்தியாசமான களி நல்லா நல்லா இருக்கு. ஆனால் வளர்த்தி நல்லா எனக்கு தெரிஞ்சு இது வந்து நல்லா தூத்துக்குடியில் இந்த வல்லநாடு ஏரியாவாக இருக்கணும், இல்லாட்டி புதியமுத்தூர் ஏரியாவாக இருக்கணும். அந்த ஏரியா போல் கொஞ்சம் நடுவிடையாத்தையும் இருக்கும். ஆனால் அவளோட பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முதுகில் ஒரு கோடு கருப்பு கோடு வந்துடும். மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளை போருன்னுவாங்க, அந்த மாதிரி நேரத்தில் இருக்குது. ஆனால் புளியம்போர் தான், ஆனால் பிள்ளை போர் நேரமாக தான் இருக்குது. எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா இது பிள்ளை போராத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இங்கே எனக்கு கருப்பு வரணும். அந்த கருப்பு உள்ள ஒரு வேளை எதிர்கா வளர வளர வருமா என்னான்னு தெரில. ஆனால் புளியம்பூர் மாதிரி அவ்வளோ அவ்வளோ. ஆனால் அவள் கொஞ்சம் அவங்க அம்மா தா அவங்க அம்மா மாதிரி இருக்காங்க. அந்த கருப்பு கருப்பாக இருக்குது லைட்டாக. இவளுக்கு தான் இல்லை நினைக்கிறேன். அந்த ஒரு கருப்போடு நிற்கிதுந்தா இடையில இப்போ தான் அங்கே வருது, கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஆனால் புளியம்பூர் தான். இதிலே கொஞ்சம் கருப்பு இல்லாட்டினா பிள்ளை போகிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே ஏன் இப்படி யோசிக்கிறாங்க? இன்றைக்கி என்னமோ நல்ல நேரம் எதுவும் பார்க்கணுமா? அங்கே ஒருத்தன் நின்றுருக்கானே, நல்லா பாரு, ரெண்டு மணிக்கு பாரு எல்லாம் இப்படி மயிறாங்கிட்டு. பாதி பேர் தான் வந்திருக்காங்க, பாதி வேற காணவில்லை. பலூன் பாய்ஸ் பாருங்க நண்பா எப்படி பொறுமையாக நடக்கிறாங்க. எப்பயும் அஞ்சு மணிக்கு வந்தால் வீட்டுக்கு போக போகிறோமே சீக்கிரம் மெய்வாங்க. இப்போ அப்படிலாம் அசால்ட்டாக வர்றது. பேசாமல் திருப்பி நாலு மணிக்கு போயிட்டு திருப்பி அஞ்சு மணிக்கு வர்றவங்களுக்கு அசால்ட்டாக திருறாங்க. பசிக்காமல் இருக்க போல. ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டேன், நாலு மணிக்கு வந்துட்டான். நேற்று மாதிரி அஞ்சு மணிக்கு வந்திருக்கணும். அப்போ அப்படியே வீட்டுக்கு போகிற விழுந்து விழுந்து மெய்வாங்க. இன்னும் பாதி பேர் வரல, இன்னும் அவங்க அப்படியே இருக்காங்க. இறங்கிக்கல நீங்கள் அப்படியே இந்த வட்டம் என்னமோ யோசிக்கிறீங்க. இன்றைக்கி என்னமோ உள்ளே மேலே ஏறுறதுக்கு ரொம்ப இதாக இருக்கீங்க. காஞ்ச புள்ளையே போட போகிறேன் உங்களை எல்லாத்தையும். ஏறு மாடா, அவன் ஏறிருக்கான் ஒரு மேலே ஏறு. முடியா வாங்க. நீ என்ன ரெண்டு பேரும் எங்கிட்ட இந்த கொடி இருக்கிறதுனால நமக்கும் கொஞ்சம் பயவில்லைக்கு இன்றைக்கி கொஞ்சம் பச்சை காட்டுறோம். இல்லாட்டினா ரொம்ப காஞ்ச புள்ளைய கிடந்தாங்க. சென குட்டிலாம் ரொம்ப மோசமாக குட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடி குட்டியாக போடுவாங்க. இது நம்ம தெனா ஓட்டு விழுதா விழுது விழுகிறது முக்கியம் இல்லை. கத்துனா ஒரு ஒரு கத்து, அவள் கத்துற கத்துல இருக்கிற ஆடெல்லாம் பயந்துட்டாங்க. இன்னைக்கு இதில் நின்றுடலாமா? கீழே மேயிற ஜீவராசிகளா அப்படியே குதிச்சு அந்த பக்கம் ஓடி போயிடாங்க வேப்ப மரத்துக்குள்ளே. இதுலேயே மேய்ங்க, நல்லா கொடி இருக்குது. அதுக்குள்ளே இறங்கிட்டாங்க. சொல்லி வாய மூட அந்த இறங்கிட்டாங்க உள்ளே வச்சு. வட்டச்சையில் வந்துட்டு முருகன் வரி குதிரை எதுக்கு இப்படி நிற்கிற? வெத்தலை ஓடுறியா? நான் கூட என்னடா பேசாமல் நிற்கிறேன்னு பார்க்குறேன். என்ன உனக்கு பசிக்கலையா? ஆ எத்தனை பேர் சர்டிஃபிகேட்டில் போட முடியுது. வட்டச்செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை வி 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 அப்படி போட்டுருவோம் சுருக்கமாக. ட்ரிபிள் we ஆ வரி குதிரை வெள்ளிக்கண்ணை வச்சவளை கீழே இறங்கி மேய்டே. ஆசை போகிறது வீட்டில் போட்டுக்கலாம். இந்த சைடில் அந்த கொடியெல்லாம் நல்லா கடிக்கிறாங்க, இந்த சைடில் கடிக்க மாட்டேன்றாங்க. இன்னும் அந்த சொனா பசத்தன்மை இருக்கு போல, கொஞ்சம் பச்சையாக இருக்கனால. ஆனால் இது நல்லா கடிக்கிறாங்க. எங்கே இப்படி நடந்துக்கிட்டே இருக்கீங்க? இப்படி கொடியாக இருக்குதா திங்கிறதா சொல்லி இன்றைக்கி என்னமோ திங்க மாட்றாங்க, நடந்துக்கிட்டே இருக்காங்க. ம் நிற்கிந்து ஒரு இடத்துல நிற்கிறது இல்லை. ம் ம், இன்னைக்கு யார் மாட்டினா பயவில்ல, நீ மாட்டிக்கிட்டியா? இரு வரேன் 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 இரு வரேன் இரு வரேன். ம் இங்கிட்டா முள்ளுக்குள்ளே சரியான முள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்ட. ஏறு வலையா வா, இங்கிட்டு வா, இந்த பக்கம் வா வா, இந்தா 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 இருக்கும் வா, வெளியே ஓடியா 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 இங்கிட்டு வா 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 இங்கிட்டு வா, இரு வரேன். ம் ஓடு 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 அங்கிட்டு ஓடு. டெய்லியும் ஒரு ஆள் மாட்டிக்கிறேன் பயவில். இன்றைக்கி எங்கிட்ட பயவில் முன்னங்கால் மாட்டிக்கிச்சு. ஆனால் இது என்ன சின்ன புதர், இந்த இப்படிப்பட்ட புதர்னா பயவில் உள்ளே எடுக்கிறது கஷ்டம். தனியாக குடிச்சு சீக்கிரம் கிளம்ப வாங்க போவோம். இந்த வாரம் இந்நேரம் எங்கே வைக்கிறீங்க, பக்கத்தூருக்கு போகிறாங்க இவர். இப்போ மழை இங்கே பாருங்க ஒரே அட்டப்பாக வந்துக்கு இருக்குங்க. சொல்ல முடியாது, ஒரு சாரல் வந்தாலும் வரலாம், இல்லாட்டி வராமல் கூட போகலாம். காற்று எடுத்துக்கு இருக்கு மறுபடியும் ஆடி காற்று. எங்கடா போகிற மாப்பிள்ளை, வேற are you going? அங்கே போய் என்ன பண்ண போகிற, திரும்ப போட்டன் ஓடிட்டாங்க. ஒரு காற்று அடிச்சுட்டு பிடிக்கி போட்டு ஓடிட்டாங்க. கிளம்ப வாங்க வாங்க வாங்க. லைட்டாக சொட்டு வைக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் மழை வரல, இந்த பக்கம் எல்லாம் வானவிலாத்தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இங்கிட்ட தான் மழை வருதுங்க. எனக்கு தெரிஞ்சு மழை வர போகுது, சொட்டு வைக்குது. மழை வருமான்னு தெரில, வந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாவது இனிமேல் கொஞ்சம் பச்சை கிடைக்கும். ஆனால் காற்று அடிக்குது, டவுட்டு தான். நல்லா சீக்கிரமே ஆடை பார்த்துட்டு ஆறு மணி ஆறுக்கு முன்னாடி நம்ம கிளம்பிடுவோம். ஏன்னா கடா குட்டியில் நினச்சுன்னா அப்புறம் திருப்பி தாத்த முடியாது. சரி நண்பா, அதனால் இந்த வீடியோ இதோட நான் பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா. இந்த பக்கம் ஒரு செம்பரி ஆடை கூட காணுங்க, ஒரு ஆளை கூட காணோம். நம்மளை தவிர ஒரு ஈக்காக கூட இல்லைங்க. நம்ம தான் நிற்கிறோம். எல்லாம் ஆல்ரெடி பிளான் போட்டு முன்னெச்சரிக்கை கிளம்பிட்டாங்க நினைக்கிறேன். சரி பாப்போம், வரட்டா, பாய். உங்களுக்கு சத்தம் கேட்குதா? வாங்க, சிக்னல் வந்துருச்சு, கிளம்பு போங்கடான்றது மழை. நீ இன்னும் மேய்ஞ்சிக்கிருக்காங்க, நல்லா மேய்கிறாங்க இன்ட்ரெஸ்ட்டாக. அங்கே குமுறிக்கிட்டே வந்துக்கிருக்கு, நம்ம பக்கம் தான் வருது. எப்படியும் மழை வரலாம், டவுட்டு கன்ஃபார்ம்டு. மழை வந்தாலும் வரலாம். அதனால் கிளம்புவோம் வா. ஓடியா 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 ஓடியா. ரெண்டாவது சிக்னல் வந்துருச்சு. டேய் வாரு குமுறிக்கிட்டே வந்துக்கிருக்கே. இவங்க என்ன அசால்ட்டாக தெரியும் வருங்க. ஒரே அட்டப்பாக இருக்குது. காற்று எதுவுமே இன்றைக்கி வரலங்க, காற்று நின்றுச்சு. மழை கண்டிப்பாக மேற்கு நோக்கி தான் வந்துக்கிருக்கு, கிழக்குலேருந்து மேற்க வருது. அசால்ட்டாக திருறாங்க. இன்றைக்கி இவங்க வெளியே தம்புள்ள நானும் கூப்பிட்டு கத்தி சவுண்டு விட்றேன். நல்லா மேயிற டைமா, அதனால் எப்பயும் மேயிற மாதிரி மேய்ஞ்சிக்கிருக்காங்க ஜாலியாக.